ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது இன்றைக்கி நமக்கு வந்த ஆர்டர், லோக்கல் ஆர்டர் இது. அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு போட்டிருக்கிறேன். கிள்ளு வத்தல் மூணு கிலோ, குழம்பு மிளகாய் தூள் ஒன்றே கிலோ, இட்லி பொடி, தனி மிளகாய் தூள், ரசப்பொடி, மருந்து குழம்பு தூள், பிரியாணி மசாலா, ரசப்பொடி, இப்படி எல்லாமே கேட்டிருக்கு. சத்து மாவு, கருவாடு, இதெல்லாமே இன்றைக்கி நமக்கு லோக்கலில் வந்த ஆர்ட்ரு. அதான் இப்போ எல்லாமே எடுத்து வச்சு பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கருவாடு வந்து நெத்திலி கருவாடில் ரெண்டு வகையான நெத்திலி கருவாடு இருக்குது. பாறை கருவாடு, அப்புறம் வந்து கிளிச்ச கருவாடு இருக்குது, குழம்பு வைக்கிற மாதிரி உள்ள கருவாடும். இது எல்லாமே இன்றைக்கி நமக்கு வந்து ஆர்ட்ரு. அதை ரெடி பண்ணி பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா வீட்டு முறைப்படி தரமான முறையில் எந்த கலப்படமும் இல்லாமல் தான் மசாலாலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கருவாடு நம்மள்ட்ட இருக்குது, வத்தல் இருக்குது, கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், மாங்காய் வத்தல், இந்த மாதிரி ஊறுகாய் மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் நம்பர் தரோம், அந்த நம்பருக்கு நீங்களும் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். பூண்டு ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி ஊறுகாயும் எல்லா ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், ஊறுகாய் எல்லா ஊறுகாயுமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணால் வாங்கி.